ஹாய், அனைவருக்கும் வணக்கம். காலை வணக்கம். இன்றைக்கி மார்கழி முதல் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாங்க திருப்பாவை படிக்கலாம். யாரெல்லாம் திருப்பாவை படிக்கிற பழக்கம் இருக்கான்னு சொல்லுங்கள். எங்களுக்கு எங்கள் வீட்டில் இருக்குங்க. வாங்க படிக்கலாம். அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு கென்னை விதி என்றோ இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. திருப்பாவை முப்பதுமே முப்பது நாளும் படிக்கலாம். நான் டெய்லியுமே முப்பதையும் படிப்பேன். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவே போதுமினோ நேரிடையிர் சீர்மல்குமாய பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தாழிலன் நந்தகோபன் குமரன் ஈராந்த கன்னி யசோதையிலம் சிங்கம் கார்வெனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவார் பாரோர் புகழ படிந்தேலோரெம் பாவாய். இந்த ஸ்டெப் மட்டும் ரெண்டு முறை பாடணும். பாடிடலாமா?